ஜனநாயகன் படத்தின் ஓடிடி ரைட்ஸை ஒரு பெரிய தொகை கொடுத்து அமேசான் பிரைம் பை பண்ணியிருக்காங்க. ஃபார்ம் அவுட்டான ஏஆர் முருகதாஸ், அப்போது மதராசி படத்துடைய நிலைமை என்ன? ஃபேமஸ் யூடியூபரான விஜய் சித்து டைரக்டர் அண்ட் ஹீரோவாக அறிமுகமாகிறாரு. பாக்ஸ் ஆஃபீஸில் சம்பவம் பண்ண மோகன்லாலுடைய எம்புரான். கூடவே லேட்டஸ்டான சினிமா அப்டேட்ஸை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். தமிழ் சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படமான ஜனநாயகன் படத்தை ஹச் வினோத் டைரக்ஷன் பண்ணிட்டு வராரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொங்கல் முன்னிட்டு இந்த படத்தை ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க. அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு தயாரிப்பு நிறுவனம் இந்த படத்தை ஒரு பெரிய பட்ஜெட்டில் தயாரிக்கிறாங்க. கிட்டத்தட்ட முந்நூறு கோடி வரை இந்த படத்துடைய பட்ஜெட் இருக்கும்னு சொல்லப்படுது. விஜய் அவர்களுடைய சினிமா கரியரில் இது கடைசி படம்னு சொல்லி தான் ஆரம்பிக்கும் போதே இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதனால் ரசிகர்கள் மத்தியில் இந்த படத்துக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இந்த படத்துடைய ஒவ்வொரு மூவையும் ரசிகர்கள் ரொம்பவே ஷார்ப்பாக நோட் பண்ணிட்டு வராங்க. இப்போ இந்த படத்துடைய ஓடிடி ரைட்ஸை அமேசான் பிரைம் வந்து பை பண்ணியிருக்காங்க. அதுவும் நூற்றி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் கொடுத்து இந்த படத்துக்கான ஓடிடி ரைட்ஸை அமேசான் பிரைம் வந்து பை பண்ணதாக செய்திகள் வந்திருக்கு. அண்ட் இந்த படம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி உட்பட மல்டிபிள் லாங்குவேஜஸில் ஓடிடியில் வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம். இந்த படம் ரிலீஸ் ஆகி எட்டு வாரங்களுக்கு அப்புறமா ஓடிடியில் ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் தயாரிப்பு நிறுவனத்துடைய கண்டிஷன்ஸ். நூற்றி இருபத்தி ஒரு கோடிங்கிறது கோட் படத்தின் ஓடிடி ரைட்ஸை விட பதினோரு கோடிகள் கிட்டத்தட்ட அதிகமாக சேலாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரஜினிகாந்த் அவர்களுடைய கூலி படத்துடைய ஓடிடி ரைட்ஸையும் அமேசான் பிரைம் தான் ரீசெண்டாக பை பண்ணாங்க. நூற்றி இருபது கோடிகளுக்கு வந்து கூலி விற்கப்பட்டதாக செய்திகள் வந்துச்சு. அப்போது அதை விட ஒரு கோடி அதிகமாக ஜனநாயகன் வந்து சேலாகியிருக்கு. இந்த ஒரு கோடி அப்படிங்கிறது யதார்த்தமாக அமைஞ்சதா இல்லை ஏதாவது காரணம் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. கடந்த சில வருஷங்களாகவே ஓடிடியோட வளர்ச்சி வந்து குறைஞ்சதாக சொல்லப்பட்டாலும் இந்த மாதிரி முக்கியமான ஹீரோக்களுடைய படங்களை வாங்குறதுக்கு ஓடிடியில் இன்னமும் காம்படிஷன்ஸ் வந்து இருக்குது ஹெவியாக. ரீசெண்டாக தனுஷ் அவர்களுடைய இட்லி கடை படத்தின் ஓடிடி ரைட்ஸ் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் வந்து பை பண்ணியிருந்தாங்க. நாற்பத்தி அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்து இட்லி கடை படத்துடைய ஓடிடி ரைட்ஸ் வந்து அவங்க பை பண்ணதாக சொல்லப்பட்டது. அடுத்த நியூஸ் என்னன்னா, நம்ம ஏஆர் முருகதாஸ் அவர்களுடைய டைரக்ஷனில் சல்மான் கான் ஹீரோவாக நடித்த சிக்கந்தர் படமானது கடந்த சண்டே ரிலீஸ் ஆனது. அதாவது மார்ச் முப்பதாம் தேதி. இந்த படத்தில் சல்மான் கானுக்கு ஜோடியாக ராஷ்மிகா மந்தனாவும் காஜல் அகர்வால் வந்து ஒரு முக்கியமான ரோலும் இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய இடைவெளிக்கு அப்புறமா ஏஆர் முருகதாஸ் வந்து இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. அதுவும் இவர் சல்மான் கான் கூட இணைஞ்சதால இந்த படத்துக்கு பாலிவுட்டில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா நெகட்டிவான ரிவ்யூஸ் தான் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து அதிகமாக வந்திருக்கு. விமர்சகர்களும் நெகட்டிவான ரிவ்யூஸை தான் இந்த படத்துக்கு அதிகமாக எழுதியிருக்காங்க. இந்த படமானது ஐநூறு கோடி கிளப்பில் ஆட் ஆகி பாக்ஸ் ஆஃபீஸில் சல்மான் கானுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும்னு எதிர்பார்த்த நிலையில் மோசமான விமர்சனங்களால் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பெரிய தோல்வியை இந்த படம் சந்திக்க இருக்கு. ஃபஸ்ட்டு ரெண்டு நாட்களில் நூறு கோடிகளுக்கு மேலே இந்த படம் கலெக்ஷன் பண்ணியிருந்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் இந்த படத்துடைய கலெக்ஷன்ஸ் வந்து பெருசாக அடிவாங்கும்னு சொல்லப்படுது. இன்னைக்கு ஈவினிங் வர வந்த நியூஸ் படி பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து பயங்கரமாக இந்த படம் வந்து ட்ராப் ஆயிருக்கு மார்னிங்லேருந்து. இதனால் சல்மான் கான் ரசிகர்கள் வந்து ரொம்பவே விரக்தி ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த படத்தினால சிவகார்த்திகேயனை வச்சு ஏஆர் முருகதாஸ் வந்து ஒரு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, மதராசி அப்படிங்கிற ஒரு படம். இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏஆர் முருகதாஸ் வந்து ஃபார்ம் அவுட் ஆயிட்டாருன்னு சமூக வலைதளங்களில் பலரும் வந்து கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க.
மதராசி படத்துடைய நிலைமை என்னன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த நியூஸ் என்னன்னா, யூடியூபர் விஜய் சித்து வந்து டேரக்டர் அண்ட் ஹீரோவாக அறிமுகமாக இருக்கார். விஜய் சித்து வந்து சித்து விளாக்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரபலமான யூடியூப் சேனலை நடத்திட்டு வராரு. அவருடைய வீடியோஸ்க்குன்னே ஒரு பெரிய ஆடியன்ஸ் இருக்காங்க. சமீபத்தில் வெளியான டிராகன் படத்தில் அவர் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருப்பார். டிராகன் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பெரிய லெவலில் வெற்றி அடைஞ்ச படம். இந்த படத்தில் அவர் நடித்த நடிப்புக்கு ஆடியன்ஸ் மத்தியில் பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் தான் கிடைச்சிது. அதை தொடர்ந்து அவர் என்னென்ன படங்களில் கமிட் ஆக போகிறாருன்னு அவருடைய ஆடியன்ஸ் வந்து எதிர்பார்த்த நிலையில் வேல்ஸ் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் சார்பில் விஜய் சித்து வந்து டேரக்டர் அண்ட் ஹீரோவாக ஒரு படத்தில் அறிமுகமாக இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்துக்கான ப்ரோமோ ஷூட்டை ரீசெண்டாக அவங்க பண்ணியிருக்காங்க. பட் இன்னும் அதை எதையும் அஃபிஷியலாக அவங்க அப்டேட் பண்ணலை. மே மாதம் இந்த படத்தை பற்றின அஃபிஷியல் அப்டேட்டை வந்து தயாரிப்பு நிறுவனத்துக்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்த நியூஸ் என்னன்னா, மலையாள சினிமாவில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் ரிலீஸ் ஆன எம்புரான் திரைப்படமானது பாக்ஸ் ஆஃபீஸில் இரநூறு கோடிகளை கடந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. ரிலீஸ் ஆன அஞ்சு நாட்கள்லேயே இரநூறு கோடிகளை கடந்ததாக படத்தை தயாரித்த ஆசீர்வாத் மற்றும் கோபுரம் ஃபிலிம்ஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படம் ரிலீஸ் ஆனதுலேருந்து இந்த படத்தை சுற்றி நிறைய சர்ச்சைகள் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமாவும் படத்தில் உள்ள சில சீன்ஸை ரிமூவ் பண்ண சொல்லி எதிர்ப்பு வந்துச்சு. அதை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமும் படத்தை தடை பண்ணணும்னு சொல்லி கேஸெல்லாம் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அதுவே ஒரு பெரிய ப்ரொமோஷன்ஸாக அமைஞ்சிருக்கு. இந்த படத்துக்கு பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செஞ்சிருக்கு. நம்ம தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா இன்னும் பத்து கோடியை கூட இந்த எம்புரான் வந்து தொடலை அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. வீரதீர சூரன் ரிலீஸ்னாலையான்னு பார்த்தா அதுவே இப்போ தான் பாக்ஸ் ஆஃபீஸில் மெல்ல மெல்ல மூவ் ஆகி எந்திரிச்சிட்டு இருக்கு. இல்லை மலையாள படங்களை நம்ம ஓடிடியில் பார்த்து இதையும் ஓடிடியில் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஆடியன்ஸ் வெயிட் பண்ணுறாங்களான்னு தெரியல. என்ன இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளுடைய தமிழ் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் தமிழ் சினிமா செய்திகளுக்கு.